Aero India twenty twenty five இந்தியாவில் நல்ல விதமாக நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் இப்படி நடந்து முடிஞ்சதில் இல்லை முக்கியமான கீ ஈவெண்ட்ஸ் என்னென்ன நடந்துச்சுன்றதை நம்ம இப்போ வரைக்கும் பார்க்கல. ஏரோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இதில் சொல்கிறதுக்கு ஆயிரம் விஷயங்கள் இருந்தாலும் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் இப்போது ரொம்ப ஒரு முக்கியமான டீல் சைன் பண்ணப்பட்டதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த பன்சீர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை பற்றி நம்ம பல வீடியோஸில் பார்த்துருக்கோம். குறிப்பாக இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் லாஸ்ட் லேயர் ஆஃப் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இதோட பங்கை நூறு சதவீதத்துக்கும் அதை அதிகமாக பண்ணியிருக்கு. ஆல்மோஸ்ட் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கும் அதிகமாக டிஃபெண்ட் பண்ணுற ரேஷியோவை வச்சிருக்கக்கூடிய ரஷ்யாவோட இம்ப்ரூவ்டு லேயர்டு டிஃபென்ஸ் சிஸ்டமாக இது மாறி இருக்கு. இப்போது இந்த டிஃபென்ஸ் சிஸ்டமை இந்தியா வாங்குற மாதிரி சில பேச்சுக்களானது அடிபட ஆரம்பிச்சிருக்கு. அது கூடவே ஷாக்கிங்கான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? கெர்னோபில் பவர் பிளான்ட் உக்ரைனில் அன்னைய சோவியத் யூனியனோட ஒரு பார்ட்டாக இருந்து உலகத்தையே மிரள வச்ச ஒரு மிகப்பெரிய நியூக்ளியர் டிசாஸ்டர். அந்த ஒரு பவர் பிளான்ட் மேலே சீல் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு கன்ஃபைன்மெண்ட் மேலே ஒரு ட்ரோன் அட்டாக் நேற்று பண்ணப்பட்டிருக்கு. இது இப்போ ஒரு சீரியஸான பிரச்சனையாக மாற ஆரம்பிச்சிருக்கு. ஆஸ் யூஷுவல் உக்ரைன் ரஷ்யாவை குறை சொல்கிறதும் ரஷ்யா அதுக்கான பதிலை கொடுக்காம இருக்கிறதும் திரும்பவும் அவங்களோட கேம்ன்றது இந்த இடத்துல ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இது ஒரு சீரியஸ் இம்பாக்ட் அந்த இடத்துல ஏற்படுத்தியிருக்கு. ஐஏஇஏ ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டு சம்மந்தப்பட்ட செய்திகளை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே தான் புக்ஷங்கம் T P Trendings. Pantsir S one surface to air missile system. பன்சீரை பொறுத்த வரைக்கும் எம் எஸ்ன்னு சொல்லிட்டு இதில் நிறைய வேரியன்ட் இருக்குது. இப்போ இதில் லேட்டஸ்ட் வேரியன்ட் பார்த்தோன்னா இந்த எஸ் ஒன்னு தான் சொல்லலாம். அதுலேயும் இதில் மேஜராக ரஷ்யா என்னெல்லாம் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க, இல்லை ரஷ்யாவோட பழைய வேரியன்ட்ஸ்க்கும் இதுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்னன்னு பார்த்தோன்னா, இந்த எலக்ட்ரோ ஆப்டிக் இமேஜுங்கிறது பழைய வேரியன்ட்ஸில் இருந்ததை விட த்ரீ சிக்ஸ்டி டிகிரிலையும் ஐந்து கிலோமீட்டர்கள் முதல் ஆறு கிலோமீட்டர்கள் வரை, நான் சொல்கிறது ஆல்டிடியூடில் வானத்தில் சின்னதாக ஏதாச்சும் ஒரு லாய்ட்ரிங் மிஷன் ஏதாச்சும் ட்ரோன் வந்தால் கூட அதை கேப்சர் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு அப்கிரேடட் வேரியண்ட்டாக மாற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய இந்த ட்ராக்கிங் ரேடார்ன்றது நார்மல் ரேஞ்சை பொறுத்த வரைக்கும், அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த வேரியன்ட்ஸில் பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஆறு கிலோமீட்டர்கள் வரைக்கும் மேக்ஸிமம் ட்ராக்கிங் அண்ட் என்கேஜ்மெண்ட்டை கொண்ட ஒரு ரேடார் சிஸ்டமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த அப்கிரேட் இதோட மிஷன் ட்ராக்கிங் ரேடார்ஸை பொறுத்த வரைக்கும் இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பத்தி ஒரு கிலோமீட்டர்கள் வரைக்கும் இதோட ட்ராக்கிங் ரேஞ்சுன்றதை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம்னா, இது பன்சீர்ன்றது நார்மல் ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கிடையாது. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மாதிரியோ இல்லை பேட்ரியாட் மாதிரியோ லாங் ரேஞ்ச் மிசைல் இன்டர்செப்டாஸோ இதில் கிடையாது. இது last set of layer defence system. அதாவது கடைசியில் இதுதான் வந்து கடைசி பாயிண்ட், இதை தாண்டிட்டா நம்மளை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு வழியுமே இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ட்ரோன்ஸ் கிட்ட இருந்தும் மிசைல்ஸ் கிட்ட இருந்தும் லோ ஃப்ளையிங் ஆல்டிடியூட்லேருந்து வரக்கூடிய க்ரூஸ் மிசைல்ஸ் கிட்ட இருந்தும் ஒரு மல்டி லேயர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இது இவ்வளோ நாள் வேலை செஞ்சுட்ருக்கு. அதுக்கு இந்த முப்பது கிலோமீட்டர் ரேஞ்சுன்றது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அதிகமான ஒன்றுன்னு சொல்லலாம். ஏன்னா பாயிண்ட் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸில் இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர்ன்றதே ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங்க்கு அதனால் வந்து எஃபெக்டிவாக அதனால் டிஃபெண்ட் பண்ண முடியும்னாலே அது ஒரு பக்கா ஃபஸ்ட்டு கிளாஸ் டிஃபென்ஸ் சிஸ்டம்னு சொல்லலாம். இதோட எக்ஸ்டெண்டட் ரேஞ்சுன்றது இன்னும் அஞ்சு கிலோமீட்டர் ஆட் ஆகி இருக்கிறது. இதோட கேப்பபிலிட்டிஸை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணும். இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் ஆயிரத்தெட்டு குறைகள் இல்லை ஆயிரத்தெட்டு விஷயங்கள் ரஷ்யாவோட ஆயுதங்கள் மேலே சொல்கிறதுக்கு இருந்தாலும் அது எல்லாமே உண்மைதான். ஏன்னா நிறைய இடங்களில் ரஷ்யாவோட ஆயுதங்கள் ஃபெயில் ஆகியிருக்கு. நிறைய இடங்களில் உக்ரைனோட ஸ்ட்ராட்டஜி ரஷ்யாவோட ரஷ்யாவோட அந்த டெக்னாலஜியை ஓவர் கம்பெனி அவங்கள ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கு. இப்போ வரைக்கும் இதில் நின்று பேசுறது இல்லை, இப்போ இது இப்போ வரைக்கும் இதில் டாப்பில் இருக்கிறது இந்த பன்சர் சிஸ்டம் மட்டும்தான். ஸோ அப்படிப்பட்ட ஆயுதங்களை சவுதி அரேபியாவுக்கு ரஷ்யா கொடுத்துருக்காங்க. இப்போ திரும்பவும் இந்தியாவுக்கு இதோட அடுத்த கட்ட ஆயுதங்கள் இல்லை ஒரு முக்கியமான டிஃபென்ஸ் டீல் வரப்போகிற நாட்களில் கையெழுத்திடப்படலான்னு இந்த ஒரு ஏரோ இந்தியா ஈவெண்ட் மூலயமா வெளியில் தெரிய வந்திருக்கு. ஸோ அமெரிக்கா கூட எந்த அளவுக்கு இந்த petroleum products wise India tie up வைக்கிறாங்களோ அதில் ஒரு கணிசமான அளவுக்காவது ரஷ்யாவோட இந்த ஒரு ஆயுதங்களை வாங்குறதுக்கான முயற்சிகளாக இது மேபி இருக்கலாம். ஸோ ரெண்டாவது அந்த விஷயம், இந்த கெர்னோபில் பவர் பிளான்ட்டை பற்றி பார்க்கணுன்னா ஃபஸ்ட் இந்த வீடியோ பார்த்து முடிச்சிருங்க. ஏன்னா இப்போ இந்த வீடியோ தான் வந்து ரொம்ப வைரலாக இருக்குது. எல்லாரும் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நைட் டைமில் ஏதோ ஒரு ரூஃப் டாப்பில் போயிட்டு ஒரு ட்ரோன் மோதுற மாதிரி தெரியும். நான் இந்த ஈவெண்ட்டை சொல்லலை, இல்லை இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு உங்ககிட்ட சொல்லனா எல்லாருமே அதே தான் நினச்சிருப்பீங்க. ஓகே, ஏதோ ஒரு ட்ரோன் போயிட்டு ஏதோ ஒரு வீட்டோட மேற்கூரையின் மேலேயோ இல்லை ஏதாச்சும் ஒரு ஃபேக்ட்ரி மேலேயோ மோதுன்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் நினச்சது தப்பு. அது ஒரு வீட்டோட மேற்கூரையோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு ஃபேக்ட்ரியோட மேற்கூரையோ கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஒட்டுமொத்த உலகத்தையும் சோவியத் யூனியன் பக்கம் திருப்பி பார்க்க வச்ச கெர்னோபில் நியூக்ளியர் பவர் பிளான்ட்டோட ரியாக்டர் நம்பர் ஃபோர், அந்த ஒரு கேட்டஸ்ட்ராஃபிக் ஈவெண்ட்டை யாருமே மறந்துருக்க மாட்டீங்க. இன்கேஸ் தெரியலனா ஷார்ட்டாக சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் கெர்னோபில்ல இருக்கக்கூடிய நியூக்ளியர் பவர் பிளான்ட் அதோட நாலாவது ரியாக்டர் மட்டும் மெல்ட் டவுன் ஆகுது. அப்படி மெல்ட் டவுன் ஆனதுக்கப்புறமா அந்த இடத்துல நியூக்ளியர் லீக்ன்றது ஏற்படுது. அதோட மேற்கூரை வெடிச்சு சிதறி அங்கே அந்த அந்த சு அந்த பகுதியை சுற்றி ரேடியேஷன் பரவுனதுக்கப்புறமா எல்லாரும் சேர்ந்து பல பேரோட உயிரை பணையம் வச்சு அந்த மெல்ட் டவுன் ஆன நாலாவது ரியாக்டர், ஏன்னா அந்த இடத்துல நியூக்ளியர் வேஸ்ட்ன்றது இல்லை அந்த இடத்துல இருக்கக்கூடிய அணு கழிவுகளும் அணுவோட செயின் ரியாக்ஷனும் அந்த இடத்துல அதிகமாக வெளியில் பரவிட்டு இருக்கப்போ அதை ஒட்டு மொத்தமாக கம்ப்ளீட்டாக போட்டு சீல் பண்ணாங்க. காங்கிரீட்டை, ஹெவி காங்கிரீட்டை வச்சு. அப்படி சீல் பண்ணதுக்கப்புறமா அந்த இடத்துல ரேடியேஷன் லீக்ன்றது கொஞ்சமாவது குறைஞ்சிது. இப்போ வரைக்கும் ஐஏஏவோட டைரக்ட் கண்ட்ரோலில் இருக்குது. அந்த இடத்துல ஐஏஏவோட ஒரு முக்கியமான கண்ட்ரோல் யூனிட்டும் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய அந்த பகுதியில் நேரடியாக அந்த ரியாக்டர் நம்பர் ஃபோரோட மேற்கூரையின் மேலே சரியாக பதினொன்றரை மணிக்கு, நள்ளிரவு பதினொன்றரை மணிக்கு அன்னோன் ட்ரோனுன்றது அதோட இம்பேக்டை ஏற்படுத்துது. இது அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி கேமராஸும் பக்கத்தில் இருக்கக்கூடிய டவரில் இருக்கக்கூடிய கேமராஸும் மல்டி ஆங்கிளில் கேப்சர் பண்ணியிருக்கு. நான் ஃப்ரேம் பை ஃப்ரேம் காமிக்கிறேன். இது மோதினதுக்கப்புறமா முதல் அறிவிப்பு உக்ரைன் கிட்ட இருந்தா வருது. நார்த் ஈஸ்ட் சைட்லேருந்து ஒரு ட்ரோன் ஆனது வந்துச்சு. நாங்கள் அதை எலக்ட்ரானிக் ஜாமிங் மூலியமாகவும் எங்களோட இன்டர்செப்டர்ஸ் மூலியமாகவும் இன்டர்செப்ட் பண்ண ட்ரை பண்ணோம். ஆனால் இதில் எங்களுக்கு எந்த விதமான வெற்றியும் கிடைக்கல.
அதோட இம்பேக்டை எக்ஸாக்டாக இந்த கோஆர்டினேட்ஸில் ஏற்படுத்துன்னு சொல்லிட்டு அதோட ஜியோ கோஆர்டினேட்ஸை கொடுத்துருக்காங்க. இதுக்கு ரஷ்யா கிட்டேருந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு பதிலும் வரல. ஆஸ் யூஷுவல் இவங்க ரெண்டு பேரில் யார் இதை பண்ணாங்கன்ட்டு வெளியில் சொல்ல போகிறதும் கிடையாது. ஆனால் இன்னைய வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்குச்சு. ஆல்மோஸ்ட் இந்த மூணு வருஷ போரில் ஒரு டைம் கூட ரஷ்யா இந்த ஒரு பவர் பிளான்ட் மேலே தாக்குதல் நடத்தினதில்லை. அதுவும் இது இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு பக்கத்தில் அந்த சுற்ற சுற்றுல இருக்கக்கூடிய பகுதிகள் மேலே கூட ரஷ்யா ஒரு தாக்குதல்கள் கூட நடத்தினது கிடையாது. ஸோ இது யார் பண்ணியிருப்பாங்கன்றது இப்போ வரைக்கும் ஒரு பெரிய சந்தேகமாக இருக்குது. என்ன விதமான ட்ரோன் இதில் பயன்படுத்தப்பட்டதுன்னு கூட தெரியாத அளவுக்கு இப்போ ஒரு பெரிய பிரச்சனையாக போயிருக்கு. இதை க்ளோஸ்அப் இமேஜில் பாருங்கள். ஏன்னா இந்த காங்கிரீட்ன்றது பல அடி தடிமண்ணில் போடப்பட்டதாக இருக்குது. அப்படி இருந்தும் அதோட இன்சைட் மேபி பாசிபிளி டேமேஜ் ஆகியிருக்கலான்றது அதோட விஷுவல் ஃபோட்டோஸை பார்க்குறப்பவே தெரியும். இந்த ஃப்ரேமை பாருங்களேன், எக்ஸாக்டாக அது மேற்கூரையில் அடித்ததுக்கப்புறமா அதோட இம்பேக்ட்ன்றது ஒரு அடிக்கும் அதிகமாக இருக்கிறது தெரியுது, கிளியராகவே தெரியுது. ஃபோட்டோவில் பார்க்குறப்பவே இந்த அளவுக்கு தெரியுதுன்னா கண்டிப்பாக விஷுவலி இதை விட நேரில் இன்னும் அதிகமான ஒரு டேமேஜை ஏற்படுத்தும். ஐஏஏ அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டில் காட்டமான பதில்களை சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்களோட போரில் வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள், இங்கே இருக்கக்கூடிய மக்களோட உயிரை பணைய வைக்கிறது மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய கண்டம் மற்றும் உலகத்தோட அமைதியை கெடுக்க பார்க்குறீங்க. இதில் ரெண்டு தரப்பில் வந்து யார் இதை பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் இருந்தாலும் இந்த அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ட்ரோன் அட்டாக் இந்த இடத்துல நடத்தப்படுறது இந்த உலகத்துக்கு நன்மை தரக்கூடிய விஷயம். எங்களோட மானிட்டரிங் டீம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ரேடியேஷன் அளவுகளை அளவு எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இதோட டேமேஜ் எந்த அளவுக்கு இருக்குன்றது இன்னும் போக போக தான் தெரியும். ஏன்னா அந்த காங்கிரீட் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகியிருக்கு, இல்லை இதில் இஷ்யூஸ் என்ன அளவுக்கு இருக்குன்றத போக போக அங்கே இருக்கக்கூடிய நியூக்ளியர் மீட்டர்ஸை வச்சு தான் ஃபைன் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி பாதிப்புகளை ஏற்படுத்துறது எந்த நாடாக இருந்தாலும் அதை மோசமான முறையில் தண்டிக்க வேணுன்றதையும் ஒரு பெரிய கோரிக்கையை அந்த இடத்துல வச்சுருக்காங்க. அவங்க சொல்கிறது உண்மைதான். இது உண்மையிலே வந்து அவ்வளோ பெரிய இஷ்யூ. நான் விளையாட்டுக்கெல்லாம் சொல்லலை, உண்மையிலே அவ்வளோ பெரிய இஷ்யூ. இந்த டேமேஜ் ஆனது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்டாக ஏற்பட்டு அந்த ஒரு கன்ஃபைன்மெண்ட்டுக்கு என்எஸ்சின்னு சொல்லுவாங்க, நியூ சேஃப் கன்ஃபைன்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு அது கம்ப்ளீட்டாக சீல் பண்ணி வச்சிருக்குது. அதுக்கு ஏதாச்சும் பாதிப்பு ஏற்பட்டுருந்துச்சு, இல்லை அதுக்கு ஏதாச்சும் டேமேஜ் ஏற்பட்டு உள்ளே இருக்கக்கூடிய ரேடியேஷன் வெளியில் வர ஆரம்பிச்சதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் எவ்வளோ பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சோ திரும்பவும் அதே மாதிரி ஒரு ஈவெண்ட் இந்த இடத்துல ஏற்படும். ஸோ இந்த இடத்துல அணு ஆயுத நிலையங்கள் மேலே யார் தாக்குதல் நடத்தினாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல அவங்க தண்டிக்கப்பட வேண்டியவங்க தான். ஆனால் இந்த இடத்துல உண்மையிலே அதை யார் பண்ணாங்கன்றது மட்டும்தான் ஒரு டவுட்டாக இருக்குது. ஒருவேளை உக்ரைன் வந்து ஃபால்ஸ் ஃபிளாக் ஆப்ரேஷனாக பண்ணுறாங்களா, இல்லை ரஷ்யா வந்து இதை வேணும்னே சொல்லிட்டு இந்த போரை சீக்கிரம் முடிக்கிறதுக்காக பண்ணுறாங்களான்றது தெரியல. ஆனால் இப்போ வரைக்கும் இந்த இந்த இடத்துல ரெண்டு தரப்பும் யாரும் அட்டாக் பண்ணது கிடையாது. அதையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.